அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. வாங்க நம்ம இன்றைய வேர்ல்டு கரண்ட் அஃபேரை பற்றி பார்ப்போம். ஈரான் அமெரிக்காவுடைய போரை பற்றி பார்ப்போம். இந்த போர் நடந்துச்சுன்னா உலகத்தில் ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும். இந்த போர் நடக்கலைன்னா கூட உலகத்தில் ஏகப்பட்ட மாற்றங்கள் இருக்கும். இந்த காசாவில் ஏகப்பட்ட பாம் பண்ணியிருக்காங்க இஸ்ரேல் நாட்டுக்காரங்க. ஈரான் சம்பந்தமான பேச்சு நேற்று நைட்லேருந்து ஓடிட்டு இருந்துச்சு. அதை வந்து ஏகப்பட்ட கட்டளைகள் ஈரானுக்கு போட்டிருந்தாங்க. ஏகப்பட்ட சாங்ஷன்கள் போடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க ட்ரம்ப்பு. நியூக்ளியர் டீலில் பேசுகிறதா இருந்தது. ஆட்டம் பாம் நீங்கள் செய்யக்கூடாது, மிசைல் மிசைல் ப்ரோக்ராம்களை நீங்கள் லிமிட் செய்யணும், உங்களுக்கு சம்பந்தமாக உள்ள அனைத்து நாடுகளில் நீங்கள் ஏற்படுத்திருக்கிற ப்ராக்சிக்கு நீங்கள் உதவி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் சம்பந்தமான விஷயத்தில். இந்த ஷரத்துக்கு நீங்கள் ஒத்துட்டீங்கன்னா ஓகே, இல்லைன்னா உங்களை நாங்கள் ஒரு வழி பண்ணுவோம்னு சொல்கிறாங்க அமெரிக்காக்காரங்க. ஈரான் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அமெரிக்கா என்ன சொல்லுவாங்க, போர் போர் தான் இனிமேல். ஈரான் ஒத்துக்குச்சுன்னா இந்த டீலுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எதுவும் பண்ண மாட்டோம், இல்லை உங்ககிட்ட நாங்கள் போர் போருன்னு செய்வோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை நம்ம அல்ஜசீரா நியூஸ்லலாம் பார்த்தோம்னா இதை பற்றி ஏதாவது பேச்சு வருதா பார்த்தா ஒன்று வரைக்கும் எதுவும் வர காணோம். ஆனால் இவங்க வந்து ஓமான் நாட்டில் வந்து இதை மீட்டிங் அவங்க பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த ஓமானில் நடந்துச்சுன்னா இதனுடைய மீட்டிங்கில் இந்த விஷயங்கள் நிறைய பேசுவாங்க ஈரான் சம்மந்தமாக. அதை நியூக்ளியர் செய்யக்கூடாது, மிசைல்கள் கண்ட்ரோல் வைக்கணும், ப்ராக்சிக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணக்கூடாது, இந்த விஷயமாக தான் பேசுவாங்க. பாருங்கள், நம்மளுடைய ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நியூஸ்களாக மாறிட்டு இருக்கு. ஒவ்வொரு நே ஒரு ஒரு நேரத்தில் ஒவ்வொரு நியூஸுங்களாக மாறி வருது. வாங்க இப்போ நம்ம காசாவுக்கு போவோம். காசாவில் முப்பத்தி மூணுங்கிற பேர்களை கொன்னுட்டாங்க. அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல்காரங்க எங்களுடைய ஃபௌஜிகளை என்ன எங்களுடைய இராணுவ வீரர்களை நீங்கள் கொன்னுட்டீங்க, அதுக்கான தக்க பதில் நாங்கள் எடுப்போம்னு சொல்கிறாங்க. அதில் ஏதோ ஒரு பழி சொல்லி முப்பத்தி மூணு பேர்கிட்ட கொன்னுட்டாங்க. எப்பவுமே நீதி நேர்மையாக நடந்துக்க மாட்டாங்க. எது உண்மை எது பொய்ன்னு சொல்லாத அளவுக்கு ஈரான் இஸ்ரேலுடைய பிரச்சனை இருக்குது. அவங்களுக்கு ஒரு நீதியான நீதினாவே தெரியாது. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இனி நாளைக்கு மீட்டிங் பேசுவாங்க ஈரானும் அமெரிக்காவும். அதில் யார் மீடியேட்டராக இருப்பாங்கன்னா கத்தரு, துருக்கி, எகிப்து இந்த நாட்டுக்குடைய சதருங்க தான் நாளைக்கு வந்து அந்த மீட்டிங்கில் இருப்பாங்க. ஈரானுடையும் அமெரிக்காவுடைய மீட்டிங் நாளைக்கு பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து இஸ்ராயல்லையும் காசாலையும் நடந்த இதில் வந்து சாரி நான் முப்பத்தி மூணு சொல்லிட்டேன், இருபத்தி மூணு பேர் கொன்னுட்டாங்க. ஏகப்பட்ட பேர் அதில் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. யாரும் காசா சம்மந்தமான இருபத்தி மூணு பேரை கொன்னது எந்த மீடியேட்டரும் கேட்பவங்க இல்லை. ஈரான் இஸ்ரேலுக்கு வந்து என்ன பாதிப்பு ஏற்படுத்தாலும் காசா மக்களை பற்றி யாரும் கேட்க மாட்டாங்க. அந்த பீஸ் அக்ரிமெண்ட்டில் இருக்கிற போர்டில் இருக்கிற எந்த நாடும் எந்த ஒரு கண்டமும் பண்ணுறதில்ல. இதில் ஏகப்பட்ட பேர் அங்கே இறந்துருக்கிறாங்க. டொனால்ட் ட்ரம்ப் எப்படிப்பட்டவர்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்கிறாரோ அதை செய்வார். அவருடைய அடிமை மாதிரி இருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப்பு பெஞ்சமின் நெத்தன்யாவுடைய. அதனால் அந்த மக்கள் கொல்றாங்க, அதை பற்றி யாரும் கேட்க மாட்டேன்றாங்க. அந்த நியூஸும் ஃப்ளாஷ் ஆக மாட்டேங்குது. இப்போ பங்களாதேஷில் எலெக்ஷனுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இந்த வாட்டி எலெக்ஷனில் ஏகப்பட்ட ஒரு விஷயங்கள் நடக்கும்.
பார்ப்போம் யார் ஜெயிப்பாங்கன்னு, என்ன விஷயம் நடக்கும்னு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஷேக் ஹசீனாவும் இந்தியாவிலேயே மறைஞ்சு உக்காந்துட்டு ஏகப்பட்ட ஃபோர்ஸ் மாதிரி பண்ணுறாங்க, அவங்களுடைய பலத்தை காட்டுறாங்க எப்படியாவது பங்களாதேஷில் வரணும்னு. ஷேக் ஹசீனாவுடைய பார்ட்டிக்கு இந்த வாட்டி எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு எந்த சான்ஸும் கிடையாது, நிற்கவே வைக்க மாட்டாங்க. அப்போ எந்த மாதிரி அவங்க ஃபோர்ஸ் பண்ணுவாங்க தெரில. வேறு யாராவது ஒரு பார்ட்டி மூலயமா ஒன்று ரெடி பண்ணி ஷேக் ஹசீனா பயங்கர ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. அங்கே யாருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அல்தசியா, அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்க பையன் தாரிக்கு தான் நிறைய அங்கே சான்ஸ் இருக்குது அந்த எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கான. உக்ரைன் ரஷ்யா பிரச்சனையில் ஏகப்பட்ட விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. ஜெலன்ஸ்கி டெய்லியும் ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த மாதிரி ரஷ்யா வந்து எங்களுக்கு அநியாயம் பண்ணுது, ஏகப்பட்ட பேர் நாங்கள் பாதிக்கிறோம், அந்த மாதிரி ஜெலன்ஸ்கி டெய்லியும் வீடியோ போடுறாரு ஏதாவது ஒரு விஷயமா. நேற்று ஒரு மீட்டிங்கும் இருந்துச்சு அபுதாபியில், அது ட்ரை நேஷன் சொல்லி ஒரு மீட்டிங் ஒன்று வச்சுருந்தாங்க. அமெரிக்காவுடைய ஆட்களும் இருந்தாங்க, ரஷ்யாவுடைய ஆட்களும் இருந்தாங்க, உக்ரைனோட ஆட்களும் இருந்து ஒரு மீட்டிங் போட்டாங்க நேற்று அபுதாபியில். எந்த ஒரு முடிவான நம்பிக்கையும் வரல. ரெண்டு பேரும் அந்த வார்த்தைகளில் சரியான வார்த்தைகள் பேசி போரை நிப்பாட்டுற மாதிரி தெரியல, ஒரு நம்பிக்கையாக தெரியல அந்த போரை நிப்பாட்டுறதுக்கான. அது பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒரு டாப் அஃபிஷியலாக ஜெலன்ஸ்கியே உட்காரணும். ஜெலன்ஸ்கி உட்காரத்துக்கு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயாரே இல்லை. என்ன சொல்கிறாருன்னா, யூரோப்காரங்கிட்ட நீங்கள் ஒரு ப்ரெஷரே போட மாட்டேன்றீங்க ரஷ்யா மேலே, நீங்கள் ப்ரெஷரே பண்ணலன்னா எப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடத்த முடியும்? ஆனால் ஜெலன்ஸ்கி பேச்சுவார்த்தைக்கே போகிறதில்ல. பேச்சுவார்த்தை பண்ணால் நீங்கள் என்ன செய்றீங்களா, ஒரு சைடு தான் பேசுகிறீங்க. உக்ரைன் ஜெலன்ஸ்கி எல்லா பேச்சும் ஒத்துக்கணுன்ன மாதிரி தான் ஒரு சைடு நினைக்கிறீங்க, இது என்ன பேச்சுவார்த்தையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார் ஜெலன்ஸ்கி. நீங்கள் எப்படியாவது நம்மளுக்கு வந்து நாட்டுக்கு நல்லது பண்ணுவீங்கன்னா அப்போ நீங்கள் ப்ரெஷர் போடுங்க ரஷ்யா மீது, ஒன்றுமே பேச மாட்டேன்றீங்க, எல்லா சைடும் என்ன தான் என்கிட்ட தான் பேச சொல்கிறீங்க, என்ன தான் கண்ட்ரோலாக சொல்கிறீங்கன்னு சொல்கிறார் ஜெலன்ஸ்கி. வாங்க பார்ப்போம் இதுக்கப்புறமா பேச்சுவார்த்தை எப்படி நடக்குதுன்னு. இப்போ என்ன பெரிய விஷயம்னா, ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா என்ன வாங்க மாட்டேன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இந்தியா மாதிரி நிறைய பேர் ஒவ்வொரு நாடுங்களா ரஷ்யாவுக்கு ப்ரெஷர் போட்டாங்கன்னா ரஷ்யாவுக்கு ஒரு பிரச்சனை வர சான்ஸ் இருக்குது. இந்தியா என்ன வாங்க மாட்டேன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்டுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஆர்டிக்கலில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் இந்த சைனாக்கு ஏகப்பட்ட நன்மைகளாக இருக்குது, ட்ரேடுகள் நிறைய ஆகுது, வியாபாரம் அதிகமாகுது, சைனா வேறு லெவலில் ஃபைதாவாகுது. ஏன்னா இது முன்னாடியே பேசியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேயே அமெரிக்கா, நான் இந்த உலகத்துலேயே ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தாறுலேயே அமெரிக்கா என்ன சொன்னாங்க, நாங்கள் அப்போவே ஃப்ரீடமான உலகம்னு சொன்னாங்க. அவங்க சொல்லும்போது எப்போ அவங்க வந்து ஃப்ரீடம் ஆனாங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி மூணில் அமெரிக்கா வந்து ஃப்ரீடம் ஆனாங்க. எவ்வளோ ஸ்டேட்டாக இருந்ததுன்னா அமெரிக்காவில் முழுக்க பதிமூணு ஸ்டேட் தான் இருந்துச்சு. அப்போது அமெரிக்கா பதிமூணு ஸ்டேட்டில் இருந்துட்டு எப்படி அவங்க டெவலப் ஆனாங்க? அப்போ அவங்க டெவலப் ஆகிறதுக்கு எந்த நேரம் இருந்தது? அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் தான் அமெரிக்கா வேறு லெவலில் டெவலப் ஆச்சு. அது எப்படின்னா, அந்த நேரத்தில் மொதல் வேர்ல்டு வார் நடந்துச்சு. அந்த மொதல் வேர்ல்டு வாரில் யாரா அதிகமான ப்ராஃபிட் பார்த்தாங்கன்னா, உலகத்தில் வர்த்தகம் அதிகமாக யாரா பண்ணாங்கன்னா அப்போ அமெரிக்கா தான் பண்ணுது. அதே மாதிரி தான் இன்னைக்கு சைனாக்கு ரெண்டு பேர் உக்ரைன் ரஷ்யா வாரில் சைனாக்கு ஏகப்பட்ட ப்ராஃபிட் இருக்குது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் எப்படி இருந்துச்சுன்னா, யூரோப்புக்கும் இந்த மிடில் ஈஸ்ட் நாடுகளுக்கும் ஏகப்பட்ட போர் ஒன்று ஏற்பட்டுச்சு. அதில் மிடில் ஈஸ்டில் யார் இருந்தாங்க, யூரோப்லலாம் யார் இருந்தாங்கன்னா உஸ்மானிய கிலாஃபத் இருந்தாங்க. யூரோப்காரங்க ஏகப்பட்ட பணக்காரங்களாக இருந்தாங்க. உஸ்மானிய கிலாஃபத்தை தாக்கிறதுக்கான ஏகப்பட்ட வசதி இருந்துச்சு. அந்த நேரத்தில் யூரோப்காரங்க என்ன ஆயிட்டாங்கன்னா உஸ்மானிய கிலாஃபத் போரிடுறதுல அவங்கள அது பிஸியாக இருந்துட்டாங்க. அப்போ அந்த பிஸியில் அவங்களுடைய வியாபாரம் அனைத்து விஷயம் பாதிக்கப்பட்டுச்சு. அந்த நாலு வருஷமாக அந்த யூரோப்பில் போர் நடந்திருந்தது. ஏன்னா உஸ்மானிய கிலாஃபத்தை அடிக்கிறதுக்காக அவங்களுக்கு எங்கே விவசாயம் பண்ணுறது, அடிக்கிறதா இல்லை விவசாயம் பண்ணுறதா இல்லை வியாபாரம் பண்ணுறதா, அந்த மாதிரி சூழல் இருந்துச்சு. அப்போ அந்த அவங்களுக்கு எங்கேருந்து இந்த உணவுப் பொருட்களும் இராணுவ தளவாடங்கள் கிடச்சிதுன்னா, அந்த நேரத்தில் யார் அந்த உணவுப் பொருட்களும் இராணுவ தளவாடங்கள் கொடுத்தாங்கன்னா அது அமெரிக்கா தான். அமெரிக்கா என்ன பண்ணுச்சுன்னா அந்த நேரத்தில் அனைத்தும் யூரோப்புக்கு சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் அமெரிக்கா கொடுத்தனால அமெரிக்கா கொழுத்து வந்திருந்தது வியாபாரத்தில், நல்ல பணம் சேர்ந்துருந்தது வியாபாரத்தில் அமெரிக்காவுக்கு. இருந்து அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆச்சு. அப்போது அந்த சமயத்தில் ஏகப்பட்ட பெரிய பெரிய ஃபேக்ட்ரிகள் வந்து அமெரிக்காவில் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க யூரோப்காரங்க. வித் அமெரிக்காவே ரெடி பண்ணிட்டு இருந்துச்சு. அதில் அமெரிக்கா ரொம்ப லாபம் லாபம் சம்பாரிச்சது, ஏகப்பட்ட டெவலப்மெண்ட் ஆச்சு. அதுக்கப்புறமா அந்த போர் கொஞ்சம் அமைதியாயிருச்சு. இங்கே அமெரிக்காவில் ஏகப்பட்ட ஃபேக்ட்ரிகள் ஓப்பன் பண்ணாங்க. அந்த ஃபேக்ட்ரிகள்லேருந்து எப்படி வியாபாரம் பண்ணுறது, எப்படி லாபம் சம்பாதிக்கிறது அமெரிக்கா பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த ஃபேக்ட்ரிகளை ஒவ்வொன்றையும் பெரிய பெரிய அளவுக்கு டெவலப் பண்ணாங்க. அந்த பெரிய பெரிய ஃபேக்ட்ரி கொஞ்சம் கொஞ்சமாக செலவாகி வியாபாரங்கள் கம்மியாச்சு. அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதுலேருந்து அந்த ஃபேக்ட்ரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது வரைக்கும் ரொம்ப ஸ்லோவாயிட்டாங்க. வியாபாரம் இல்லை, டென்ஷன் ஆகிட்டாங்க அமெரிக்காவுடைய கம்பெனிகளெல்லாம். ஃபேக்ட்ரியெல்லாம் ஒன்று ஒன்று மூடிக்கிட்டு எல்லார்ட்டையும் கடன் வாங்கி பிச்சை கேட்குற நிலமையில மாறிட்டாங்க அமெரிக்காக்காரங்க. அந்த சமயத்தில் ஒரு ஒரு வாட்டி டீ குடிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் நின்றுட்டு இருந்தாங்க. ஏதாவது சேரிட்டி மூலியமாக ஏதாவது பணம் வந்துருமா, டீ வாங்க முடியுமா, அந்த அளவுக்கு ஏழ்மை ஆயிட்டாங்க அமெரிக்காக்காரங்க. திருப்பியும் இவங்களுடைய விதி, இவங்களுடைய நியூ லக் வந்துருச்சு. அதனால இவங்களுக்கு இன்னொரு ஒரு போர் வேர்ல்டு வார் ஒன்று ஆரம்பிச்சது. அந்த வேர்ல்டு வாரில் திருப்பி இவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க அமெரிக்காக்காரங்க. செகண்ட் வேர்ல்டு வாரில் யூரோப் கண்ட்ரி திருப்பியும் அவங்க நசுக்கப்பட்டாங்க. திருப்பியும் அவங்களுக்கு தேவைப்பட்டது உணவு, ஆயுதங்கள், இதெல்லாம் இதெல்லாம் அமெரிக்கா தான் திருப்பி வியாபாரம் பண்ணிச்சு. திருப்பி அந்த கம்பெனிகள் செழிப்பாயிடுச்சு. அந்த கம்பெனிங்க ஏகப்பட்ட பொருளாதாரம் சம்பாதிச்சுட்டே இருந்துச்சு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று அவங்களுக்கே போர் வந்துருச்சு. அவங்க போர் வந்தோன்னே அவங்களும் கொஞ்சம் அவங்கள பாதுகாக்கிறதுக்கு வேலை செய்ய வேண்டியதாயிருச்சு. செகண்ட் வேர்ல்டு வாரில் சைனாவில் அட்டாக் ஆகிட்டு இருந்துச்சு, ரஷ்யாவில் ஜ அட்டாக் ஆகிட்டு இருந்துச்சு, ஜப்பானில் அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. அவருடைய ஒவ்வொரு நாட்டிலையும் அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஒரு அமெரிக்காவுடைய முதல் அட்டாக்காக பேல் ஹார் பேல் ஹார்பரில் ஒரு அட்டாக் வந்துச்சு. அந்த பசிபிக் ஓஷனில் இருக்கிற அந்த பேல் ஹார்பரில் அமெரிக்கா அந்த ஓப்பன் பண்ணியிருந்த அந்த ஃபேக்ட்ரிங்கள்லேருந்து ஏகப்பட்ட லாபம் சம்பாதிச்சாங்க இந்த செகண்ட் வேர்ல்டு வாரில். அந்த மாதிரி இப்போ சைனாக்கு ஏகப்பட்ட லாபம் கிடைக்குது இந்த போரில். அமெரிக்கா என்ன சுயசம் பண்ணாங்க, இந்த மாதிரி போர் நடக்கிறதுல யாருக்கு எதுங்க தேவைப்படுதுன்னா இராணுவ தளவாடங்கள் தான் தேவைப்படுது. அந்த இராணுவ தளவாடங்கள் பசியை யாருக்குன்னா யூரோப்புக்கு ஏகப்பட்டுச்சு. அந்த பசியை அடுக்கிறதுக்கு இந்த இராணுவ தளவாடங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க, ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அமெரிக்காக்காரங்க. அவங்க என்ன ஆயிடுச்சுன்னா இராணுவ தளவாடங்கள்ல முன்னாடி வந்தாங்க, ஃபேக்ட்ரிகளில் முன்னாடி வந்தாங்க. பொருளாதாரத்து விஷயத்துல அமெரிக்கா அதனால முன்னாடியே வந்துட்டாங்க. அதனால தான் ஏகப்பட்ட டெக்னாலஜி மூலியமா ஏகப்பட்ட பொருட்களை அவங்க ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. மேனுஃபேக்சரில் இன்னைக்கு பார்க்கலாம், உலகத்தில் அதிகமானது யாருன்னா சைனா. சைனாக்கு அடுத்த நம்பர் யாருன்னா மேனுஃபேக்சரில் ராணுவ தளவாடங்களில் நம்பர் ஒன் அமெரிக்காவுடைய பேர் தான் வருது. ஏன் இந்த கதையை நான் சொல்கிறேன்னா, இந்த கதையில் இப்போ என்ன சிறப்பு அம்சமாக இருக்குன்னா, மாதிரி தான் காட் கிஃப்டட்னா மாதிரி சைனாக்கு கிடச்சிருச்சு. எப்படி அமெரிக்கா அந்த நேரத்தில் இருந்துச்சோ அந்த மாதிரி. இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் யூரோப் கண்ட்ரிக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கும் அமெரிக்கா செழிப்பாக இருந்து செஞ்சதுனால ஏகப்பட்ட ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணதுனால அமெரிக்கா டெவலப்மெண்ட் ஆச்சு. இதே மாதிரி அதே மாதிரி தான் ரஷ்யா உக்ரைன் போரில் சைனாக்கு ஏகப்பட்ட டெவலப்மெண்ட் ஆயிருச்சு.
ரஷ்யா பூரா போர்.
அவங்களுடைய ஃபேக்ட்ரிகள் அதிகமான இராணுவ தளவாடங்களை உருவாக்கிட்டாங்க. ரஷ்யா முழுமையாக டிபெண்ட் ஆயிடுச்சு சைனாக்கு. ஏன்னா அவங்களுடைய உணவு இராணுவ தளவாடங்களுக்கு சைனா தான் மெயினாக வேலை செய்யுது. சைனா தான் நிறைய ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்குது. ஈரானுக்கு இப்போ நடக்கிற ஒரு போருக்கும் இந்த நார்த் கொரியா இந்த மாதிரி இருக்கிற போருக்கும் யாரா இருக்காங்கன்னா அது அந்த இராணுவ தளவாடங்கள் இராணுவ எக்யூப்மெண்ட்லாம் யார் தராங்கன்னா சைனா தான் தராங்க நார்த் கொரியா அந்த எல்லா நாடுகளுக்கும். ரஷ்யா கிட்ட இருக்கிற எல்லா எனர்ஜி பவரையும் சைனா தான் வாங்குறாங்க. ஆயில் சம்பந்தமான அனைத்து பொருளும் ஈரான்லேருந்து ரொம்ப மலிவான விலைக்கு வாங்குறாங்க சைனாக்காரங்க. எவ்வளோ டிஸ்கவுண்ட் கிடைக்குமோ அவ்வளோ டிஸ்கவுண்ட்லேருந்து வாங்குறாங்க ஈரான் கிட்ட இருந்து ஆயிலை. இந்த மாதிரி சைனாக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம் மாதிரி இந்த போரில் அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சைனா ரியர் எர்த் மினரல்லேருந்து வேற லெவலில் டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்கிறாரு சைனாக்காரங்க. வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு பக்கம் வெனசுலாவை தாக்குறாரு, வெனசுலாவை எப்படியாவது அடிமைப்படுத்துறாரு. கனடாலேருந்து இல்லாட்டி கிரீன்லாண்ட்லேருந்து எதையாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறார் அமெரிக்கா. இப்போ ஈரான்கிட்டையும் ஒரு சண்டை, இல்லை ஏதோ ஒரு நாட்டுக்கிட்ட எதையாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறார் அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப். சைனா மட்டும் தன்னுடைய பகுதியில் அமைதியாக ரிசர்ச் பண்ணிக்கிட்டு தன்னை டெவலப் பண்ணுறதுலையும் ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுலையும் ஏகப்பட்ட நாட்களுக்கு வியாபாரம் செய்கிறதுலையும் சைனா இருக்குது. இப்போ தெரியுமா சைனாக்காரங்க யூனிவர்சிட்டி ரேங்கிங்கில் பெரிய வேற லெவலில் எல்லா இடத்துலையும் நம்பர் ஒன் ரேங்கிங் இருக்குது சைனாது. அமைதியாக இருந்து சைனா ஒரு நிமிஷம் அவங்க உட்காரல, அவங்க டெவலப் மேலே டெவலப்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த போருங்களில் வச்சுக்கிட்டு அவங்களுடைய நாடை செழிப்பாக்குறாங்க. இதனால அமெரிக்காவுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது. இந்த சைனா வளர்ந்துகிட்டே இருக்கிறது அமெரிக்காவால் பொறுக்க முடியல. நேற்று அமெரிக்காவில் வாஷிங்டனில் டொனால்ட் ட்ரம்ப் ஐம்பதோடைய பெரிய பெரிய முதலாளிகளை கூப்பிட்டு மீட்டிங் பண்ணுறாரு ட்ரம்ப். வாங்க நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு அலைன்ஸ் பண்ணுவோம், ரியர் எர்த் எலிமெண்ட்லேருந்து ஏதாவது ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணுவோன்னா மாதிரி அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் மீட்டிங் பண்ணுறாரு. ஏன்னா சைனா நமக்கு முன்னாடி பூலிங் பண்ணுது. இந்தியாவுடைய எஸ் ஜே சங்கர் சாரும் அதில் போயிருந்தார். அதில் ஜி செவனில் இருக்கிற எல்லா மெயின் மெயின் ஆட்களும் இருந்தாங்க. உள்ள யூரோப்பியன் யூனியனில் இருக்கிறவங்களாம் இருந்தாங்க. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இந்தியாவில் இருக்கிற பெரிய பெரிய ஆட்கள்லாம் வச்சு மீட்டிங் பண்ணார் டொனால்ட் ட்ரம்ப். ரியர் எர்த் மினரல்லேருந்து நம்ம ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணுவோம், ஒன்றா சேருவோம் அப்படின்ன மாதிரி பேசினார். உள்ளேயே நம்ம ட்ரேட் பண்ணிப்போம், நம்ம நாட்டுக்கு தேவையான விஷயங்களை விற்றுப்போம் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய பிடியில் நம்ம போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு டொனால்ட் ட்ரம்ப். ஏன்னா அறுபது சதவீதம் கண்ட்ரோல் பண்ணுதுன்னா நம்மகிட்ட ஃபார்ட்டி சதவீதம் இருக்குதானே, நம்ம அதை வச்சு கண்ட்ரோல் பண்ணுவோம், நம்மளும் அதுக்கு ஏற்ற மாதிரி மினரல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுவோம். அந்த அளவுக்கு காம்படிஷன் பண்ணிட்டு நிலைமை மோசமாக இருக்குது டொனால்ட் ட்ரம்ப். இது சைனா எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகிறோம்னா பிரேசிலில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சைனா போய் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நீங்கள் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பிரேசிலில் ஏதாவது ஒரு வண்டி தான் இருக்கும், காரோ ஏதோ ஒன்று சைனாது. இன்னைக்கு போய் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எல்லா காரும் சைனா தான் இருக்குது பிரேசிலில் இன்னைக்கு. மாதிரி சைனா ஒவ்வொருடைய நாட்டருடைய மார்க்கெட்டையும் சரி, அவங்களுடைய ரோடெல்லாம் கேப்சர் பண்ணிச்சு சைனா. அனைத்து விஷயங்கள்லையும் சைனா தன்னுடைய டெவலப்மெண்ட்டில் ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்குது. என்ன ஆகுது நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நேற்று வந்து டொனால்ட் ட்ரம்ப்போடையும் ஜின்பிங்கோடைய ஒரு பேச்சுவார்த்தை பயங்கரமாக நடந்துச்சு. டொனால்ட் ட்ரம்ப் உலகத்துடைய அனைத்து இடத்துலையும் போக போகிறாரு ஏப்ரல் மாதத்தில். என்ன சொல்லியிருக்குது, வாங்க எங்கே வாங்க, எங்கள் ஊருக்கும் வாங்க, எங்களையும் பார்க்க வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுக்கு ரியர் எர்த் மினரல் தொண்டையில் மாட்டின எலும்பு மாதிரி இருக்குது, அதை பற்றி பேச போவார். சைனா என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் தைவானுக்காக சப்போர்ட்டுக்காக அவங்களுக்கு இராணுவ தளவாடங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு நாள் உங்ககிட்ட இருந்தே நான் நட்புறவு வைக்க மாட்டோம் சைனா சொல்கிறாங்க. தைவான்கிட்ட நீங்கள் போகக்கூடாது, எந்த சப்போர்ட்டும் பண்ணக்கூடாதுன்னு. தைவான் சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் வேறு எது வேணால் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்காக செய்ய ரெடியாக இருக்கிறோம்னு சொல்கிறாங்க சைனாக்காரங்க. சம்மந்தமான ஏகப்பட்ட பேச்சுவார்த்தை நேற்று நடந்து வச்சிருக்கு. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொல்ல வேண்டியதாக இருக்குது. சைனாவில் பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ், பெரிய பெரிய மிலிட்ரி ஆட்கள்லாம் ஜெயிலில் போட்டிருக்காங்க. இந்த பிரச்சனை என்னதான் நடக்குது சைனாவில்? அது இப்போ இந்தியாவில் இருக்கிற மீடியா, மற்ற மீடியாவில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப அதிகமான கரப்ஷன் ஆயிடுச்சு, ஏகப்பட்ட லஞ்ச ஊழல்கள் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. நியூக்ளியர் பாம்பு சம்மந்தமான விஷயங்களை லீக் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அமெரிக்காக்காக அவங்க வித்துட்டாங்க அனைத்து விஷயங்களை, நாட்டுடைய விஷயங்களை வித்துட்டாங்க. அதனால சைனாக்கு தெரிஞ்சதுனால ஒவ்வொரு ஆட்களை தூக்கிட்டாங்க, ஒரு ஒரு ஆளை ஜெயிலாக போட்டாங்க. சரி, எது இருக்குன்னா அவங்க கரப்ஷனுக்காக தான் அவங்களை நவுத்தி இருக்கிறாங்கன்ன மாதிரி இருக்கு. சாதாரணமாக செய்யல, வேற லெவலில் எஃபர்ட் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க சைனாக்காரங்க. நான் வேற தேரியை பார்க்குறேன், அதில் பார்த்தோம்னா அதில் வந்து இந்த கரப்ஷனுடைய பிரச்சனை இல்லை, வேற மாதிரி ஒன்று இருக்குது. அப்போது ஷி ஜின்பிங் எதை யாரை எடுத்துட்டாருன்னா, தைவான் சம்பந்தமான டிஃபென்ஸுக்கு இவங்க வந்து அக்ரிசிவ் மூடில் வரமாட்டேன்றாங்க, சாஃப்ட் கார்னர் நடக்கிறாங்க. அந்த சாஃப்ட் கார்னர் பண்ணுறதுனால சைனா என்ன பண்ணுதுன்னா, அந்த ஜி ஜின்பிங் அவங்களை எல்லாரையும் தூக்குறாரு அந்த பெரிய பெரிய ஆட்களில். ஷி ஜின்பிங்க்கு என்னென்னா தைவானை எப்படியாவது பிடிக்கணும், அதுதான் அவங்களுடைய முக்கிய எண்ணம். ஆசை நிறைவேற்றத்துக்கு ஷி ஜின்பிங் எது வேணால் செய்வார். யார் பிளானிங் பண்ணி கொடுப்பாங்க? மிலிட்ரிக்காரங்க தானே கொடுப்பாங்க. ஆனால் அவங்க ஒரு ரெஸ்பான்சிபிலியே பண்ண மாட்டேன்றாங்க தைவானை சம்மந்தமாக. எப்படி சொல்கிறாங்க, இல்லைங்க இப்போ இல்லைங்க, இருபத்தி ஆறில் இல்லை இருபத்தி ஏழில் இருபத்தெட்டில் இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அப்போ உங்களால் இது முடியவே முடியாது. ஷி ஜின்பிங் பயங்கரமாக கோவம் வந்துச்சு, அவங்களெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணிட்டாரு. ஆட்களை நியமிப்போம், நல்ல நல்ல ஆட்களை, மிலிட்ரி ஆட்களை நியமிப்போம், நல்ல அதிகாரிகளை நியமிப்போம் அப்படின்ற மாதிரி மாறிட்டார் ஷி ஜின்பிங். இப்போ நீங்கள் ஈரானில் பார்க்கலையா? ஈரானில் இதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஆட்களை இந்த மாதிரி தான் கரப்ஷனில் இருந்தாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அக்ரிசிவ் ஆகிட்டாங்க. அவங்களுடைய ஆளுங்களை பயங்கர பயங்கரமான ஆளுங்களை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இல்லாமல் எப்படி ஆகிட்டாங்க, அமெரிக்காவோட பேரிங் பீடாலாம் போய் நீ அந்த ட்ரோன் அனுப்பி ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களே நினைக்கிறாங்க எப்படியாவது போர் உருவாயிட்டு அமெரிக்கா கிட்டையும் ஈரான் கிட்டையும்னு. சேஞ்சஸ்லாம் எப்படி வந்துச்சு? ஏன்னா போன ஜூன் மாதத்தில் இல்லை மொதல் அட்டாக்லேயே பெரிய பெரிய ஜென்ரல்களை ஈரான் கொன்னுட்டாங்க. பாசிவ் நேச்சராக இருந்தாங்க, ஹாக்ஸ் டைப்பாக இருந்தாங்க. இப்போ புதுசாக வந்த மிலிட்ரிங்க ஹாக்ஸ் டைப்பில் இருக்கிறாங்க. சண்டை போடுறதுல தீவிரமாக இருக்கிறாங்க அந்த புதுசாக வந்திருக்கவங்க. அதனால் அதனால தான் இன்றைக்கி ஈரானில் ஆட்டிடியூட்டே இப்போ சேஞ்சாக இருக்குது. இதை தான் ஷி ஜின்பிங் செய்தார். இந்த மாதிரி இப்போ மெயினான இருக்கிற இராணுவ தளங்கள், இராணுவ அதிகாரிகள்லாம் மாற்றிட்டார். சம்பந்தமாக யார் யார் சோம்பேறித்தனம் காட்டுவாங்களோ அவங்கெல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு தூக்கிட்டார் ஷி ஜின்பிங் சைனாவில். எப்படியாவது நீங்கள் தைவானை எடுத்து கொடுக்கணும், தைவானை பிடிக்கணும். இதுதான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண நினச்சேன். நீங்கள் இந்த இந்தந்த பிரச்சனை நடக்குதுன்னு சைனாலையும் அமெரிக்கா சம்மதத்துலேயும் நீங்கள் எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ இப்போ நான் போட்டிருக்க கரண்ட் அஃபேர் உங்களுக்கு எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா? நான் பேசுகிறது உங்கள் விஷயத்துக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.